நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவாக வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம சென்ற வாரம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து நம்ம மார்க்கெட் ஓவராலாக வந்து ஒரு புல் ட்ரெண்டில் தான் இருக்குது. நல்லாவே வந்து மேலே வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு நியூஸஸ் வந்து மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்மளோட ஜிஎஸ்டியோட ரீஃபார்மேஷன் ஒன்று, அது வந்து ஜிஎஸ்டி ரீஃபார்மேஷன் பண்ணதில் மார்க்கெட் வந்து நல்லாவே ஒரு புல் ட்ரெண்டுக்கு வந்து திரும்பினுச்சு. அதே நேரத்தில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற ட்ரேட் டீல்னால இடையில கொஞ்சம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பேனிக்காக இருந்துச்சு. அதுவுமே வந்து இப்போதைக்கு ஒரு ஒரு சில நியூஸஸ் வந்து ட்ரேட் டீல் வந்து நல்லாவே முடிவடைஞ்சிரும், வெறும் பதினஞ்சுலேருந்து பதினாறு பதினேழு பர்சன்டேஜில் வந்து நம்மளோட ட்ரேட் டீல் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய ட்ரேட் டீல் வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில ரூமர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, நியூஸஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதனோட இம்பேக்ட் தான் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சிலேருந்து மார்க்கெட் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் நம்ம மார்க்கெட் வந்து கண்டினியூவாக நல்லா ஏறிக்கிட்டு இருந்துச்சு. ஏறிக்கிட்டு இருந்துட்டு இப்போ வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் ஏறினதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு புள்ளிகள் ஏறினதுக்கு சின்ன ஒரு கரெக்ஷன் ரேஞ்சு தான். அந்த முகரத் ட்ரேடிங் அன்றைக்கும் ஒரு கேப் அப்லாம் அனுப்பிச்சிங்களா, அந்த கேப்லாம் வந்து ஃபில் பண்ணியிருக்கு மார்க்கெட் வந்து. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்மேஷன் நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் இம்பேக்டாக இருந்துச்சு. கண்டினியூவாக மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இடையில வந்து இந்த ட்ரம்ப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கண்ட்ரிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருந்த டேரிஃபை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டியாக மாற்றினாரு. அதில் கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. இப்போ மறுபடியும் அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நம்மளோட மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டும் அங்கெல்லாம் போய் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சில எப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் சேஞ்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பேசி முடிச்சிருக்காங்க. இன்னும் அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரல. இந்தியாவுக்கு டேரிஃப் வந்து கம்மி பண்ணதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்போ வரைக்கும் வரல. மேக்ஸிமம் ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸ்டீன் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில மின்ட்டு அப்படிங்கிற ஒரு சில நியூஸஸ் எல்லாம் வெளியில் வந்து தீபாவளி அன்னைக்கு அடுத்த நாள் நம்ம தமிழ்நாட்டில் தான் தீபாவளி வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டே வந்து கொண்டாடணும். மற்ற மற்ற ஸ்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த முகரத் ட்ரேடிங் நம்மளுக்கு கூட வந்து மத்தியானம் வந்து ட்ரேடிங் வந்து ஒரு ஒன் ஹவர் இருந்துச்சு. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து நம்ம கண்ட்ரிக்கு வந்து தீபாவளி வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தார். நம்ம பிரதமரும் அதுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கான டேரிஃப் வந்து இறுதி ஆயிடுச்சு, நம்ம கண்ட்ரிக்கு வந்து கம்மியான டேரிஃப் வரப்போகுது, பதினஞ்சுலேருந்து பதினாறு பர்சன்டேஜ் டேரிஃப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சில நியூஸஸ்லாம் இருந்துச்சு. அதோட நியூஸஸ் தான் மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பூம் ஆனுச்சு.
கிஃப்ட் nifty வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது புள்ளிகள் ஐநூறு புள்ளிகள்லாம் கேப் அப் காமிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் ஓப்பன் ஆனது வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாழக்கிழமைக்கு வெறும் ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஓப்பன் ஆகிட்டு அப்படியே டவுனுக்கே வந்துருச்சு, நெகட்டிவ்க்கே வந்துருச்சு. சரிங்களா? நெகட்டிவ்க்கு வந்துட்டு ஃப்ளாட் க்ளோசிங் வந்துச்சு. ரீசன் என்னென்னா, நம்மளுடைய பிரத பாரத பிரதமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரம்ப்போட ஒரு வேறு கண்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீட்டிங் இருந்துச்சு. அந்த மீட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் வந்து போகலை, ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருந்துச்சு. அது மீட்டிங் வந்து ரத்தாயிடுச்சு. இந்த ட்ரேட் டீல் வந்து இன்னும் முடிவடையாத சூழ்நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மீட்டிங் ரத்தானது ஒரு சில டிஸப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இதால் ட்ரேட் டீல் வந்து முடியாமல் போகுமோ அப்படிங்கிற மாரி ஒரு நியூஸஸ்ஸு. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கீழே வந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு கன்ஃபார்ம் இல்லாத நியூஸ். இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரேட் டீல் வந்து கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம மார்க்கெட் வந்து ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ரேலி கொடுக்கணும். ஆட்டோமேட்டிக்காக அந்த தௌசண்ட் ரேலிஸ் வந்து தௌசண்ட் பாயிண்ட் ரேலி வந்து கொடுத்துருச்சு. இதுக்கப்புறம் அந்த மா ரேலி வந்து கண்டினியூ ஆகணும் அப்படின்னா அந்த நியூஸஸ் வந்து உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் மார்க்கெட் வந்து அகைன் வந்து ரேலி வந்து கண்டினியூ ஆகும். ஆல்ரெடி அந்த நியூஸஸ்க்கான கிட்டத்தட்ட முக்கால் வயசு வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணிடுச்சு. சப்போஸ் நியூஸஸ் வந்து நெகட்டிவாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெரிய லெவலில் டவுன் சைடு வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். சப்போஸ் எதிர்பார்த்த நியூஸ் வரலங்கிற பட்சத்தில், சப்போஸ் எதிர்பார்த்த நியூஸ் வந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு பெரிய அப்ட்ரெண்டுக்கு வாய்ப்பு இல்லை, ஆல்ரெடி கொஞ்சம் ஏறிடுச்சு. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மார்க்கெட் வந்து மூவ் ஆகும். அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து மார்க்கெட் வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்ம மார்க்கெட்டுக்கானது. மார்க்கெட் வந்து நம்மளுடைய ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணி ஒரு டே கேண்டில் வீக்லி கேண்டில்லாம் க்ளோஸ் ஆனிச்சு. ஒரு புல்லிஸில் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகும்போது நம்ம மார்க்கெட் வந்து thirty thousand thirty one thousand அப்படிங்கிற ரேஞ்சை வந்து சீக்கிரமாகவே ரீச் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும், நம்ம மார்க்கெட் வந்து நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய இம்பேக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி வந்து பையிங்க்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக்காக வந்து கண்டினியூ பையிங்கில் இருக்காங்க. ஒரு சில நாட்கள் வந்து செல்லிங்கில் இருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு அடுத்தடுத்த நியூஸஸ் வந்து பாசிட்டிவாக வரும்போது நம்ம மார்க்கெட் வந்து கண்டினியூவாக ஏறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். உலக நாடுகள்லாம் வந்து ஆல் டைம் ஹையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது மார்க்கெட்லாம் ஆல் டைம் ஹையை நோக்கி போகும்போது நம்ம மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா டவுன் சைடு போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரியில் வந்து எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணிவிட்டு அங்கே வந்து பையிங்கில் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. இப்போ உலக நாடுகள் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்க அங்கே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும். அப்போ அந்த ஃபண்டு எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கண்ட்ரிக்கு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஃபாரினில் வந்து டவ் ஜோன்ஸாக இருக்கட்டும், நாஸ்டாக்காக இருக்கட்டும், ஜப்பான் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நிக்கி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம மார்க்கெட் மட்டும்தான் அண்டர் பர்ஃபார்மில் இருந்துக்கிட்டு இருக்குது. சப்போஸ் அங்கே ப்ராஃபிட் புக்கிங் வரும்போது அந்த ஃபண்டெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, டவுன் சைட் டவுன்லேருந்து மார்க்கெட் திருப்பி மேலே வர எந்த மார்க்கெட் இருக்கோ அதில் தான் வந்து Investment பண்ணுவாங்க எஃப்ஐஎஸ்லாம். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே உள்ள ஃபண்டெல்லாம் நம்ம கண்ட்ரிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம மார்க்கெட் வந்து பூம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சில் இருக்குங்களா, ஒரு three to four thousand points ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட three to four thousand three thousand points வந்து ஏறி இருக்குது. ஏறுறதே தெரியாமல் ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. இன்னொரு த்ரீ தௌசண்ட் பாயிண்ட்லாம் அப் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்லாம் ஈஸியாக ஏறிடும். ஒரு நாளைக்கு நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு பாயிண்ட்லாம் ஏறுனுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கூட முடிச்சிடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டினியூவாக ஏற்ற மாட்டாங்க. ஒரு ஐநூறு ஆயிரம் பாயிண்ட் ஏறுனுச்சுன்னா அப்புறம் ஒரு கரெக்ஷன், அப்புறம் ஒரு ஏற்றம், அப்புறம் ஒரு கரெக்ஷன், இப்படி தான் இருக்கும். இது எப்போ வேணாலும் நடக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கறதுக்குள்ளார மார்க்கெட்டை வந்து ஏற்றி முடிச்சிடுவாங்க. எல்லாத்துலேயுமே வந்து தயாராக இருக்கணும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து ஹையில் இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து அவங்களோட சேர்ந்து ப்ராஃபிட் தான் புக் பண்ணணும். லோவில் இருக்கும்போது நம்ம வந்து Investment தான் பண்ணணும். இப்போதைக்கு நம்ம மார்க்கெட் வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்குன்னா இப்போ நம்ம Investment பண்ணோம் அப்படின்னா நம்ம மார்க்கெட் மேலே வரும்போது நம்மளோட Investment எல்லாமே வந்து ப்ராஃபிட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம மார்க்கெட் அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறதுனால யாரும் தள்ளி வைக்க வேணாம். Investment டை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மார்க்கெட் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது என்ன ஆகுனா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் வந்து நல்லா நம்மளோட Stocks எல்லாம் மேலே வரும். நம்மளும் வந்து ப்ராஃபிட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? லாஸ்ட் வீக் மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, இந்த வீக்கு மேஜரான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கண்டினியூவாக வீடியோ வந்து பாருங்கள். நம்ம சேனல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கண்டினியூவாக நம்மளோட வீடியோஸை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முற்றிலும் ஃப்ரீ தான். தமிழ் Customer care support இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்டினியூவாக வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சில டேட்டாஸ்லாம் பார்த்துடலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு Monthly Expiry இருக்குது, Sensex ஓட எக்ஸ்பிரியும் இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்கும், ஓஐ டேட்டாலாம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். NSE வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு Stocks எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு, டிக்ளைன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தேழு, தொண்ணூற்றி ஒம்பது ஸ்டாக் வந்து unchange. Fifty two week high வந்து பார்த்திங்கன்னா அறுபது stock, fifty two week low வந்து முப்பத்தி ஒம்பது, அப்பர் சர்க்கியூட் அறுபத்தேழு, லோவர் சர்க்கியூட் நாற்பத்தி ஒம்பது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்எஸ்சியோட டேட்டாஸு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் nifty யோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, இந்த வாரம் ஈவெண்ட்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். லாஸ்ட் வீக் nifty வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ், ஒரு பெரிய அளவில் ஏற்றம் இல்லை. ஆனால் நியூஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் nifty லாம் பிரம்மாண்டமாக நானூறு ஐநூறு புள்ளிகள்லாம் ஏறி காமிச்சுது. ஆனால் நெட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா weekly closing zero point three eighty five percentage eighty five points மட்டும்தான் பாசிட்டிவ். banknifty வந்து நெகட்டிவில் முடிஞ்சிருக்கு. nifty ஃபினான்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் நெகட்டிவில் தான் முடிஞ்சிருக்கு, zero point five percentage. Mid cap வந்து பார்த்திங்கன்னா நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் ஜீரோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் முடிஞ்சிருக்கு. சரிங்களா? FII லாஸ்ட் வீக் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃப்ரைடே அன்றைக்கும் பை பண்ணியிருக்காங்க, கேஷ் மார்க்கெட்லேயும் பண்ணியிருக்காங்க, டிஐஎஸும் கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் வந்து இண்டெக்ஸில் வந்து செல் பண்ணியிருக்காங்க, இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் செல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி மூணு அன்றைக்கி கேஷில் வந்து செல்லிங், மற்றதெல்லாம் வந்து பையிங். அடுத்தது தேர்ஸ்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து ஸ்லைட்லி பையிங். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்டே அன்றைக்கி எஃப்ஐஎஸும் டிஐஎஸும் எல்லாருமே வந்து பையிங்கில் தான் இருந்திருக்காங்க. ஓவரால் நம்ம மார்க்கெட் வந்து பையிங்கில் தான் இருந்திருக்கு. சரிங்களா? தென் இந்த வாரம் நியூஸஸ் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இம்பார்ட்டண்டான நியூஸஸ் வந்து this week புதன்கிழமை அன்னைக்கு வெனஸ்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் வந்து இருக்குது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்டு. அமெரிக்காவில் வந்து ரேட் கட் பண்ணுறாங்களா இல்லைன்னு, ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா கமாடிட்டியில் ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோல்டு சில்வர்லாம் அகைன் ஒரு ஏற்றத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடனே வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அன்றைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து பார்த்திங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து நம்மளுக்கு வியாழக்கிழமைக்கு Sensex ஓட எக்ஸ்பைரியில் வந்து ரியாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது வந்து இப்போதைக்கு டேட்டாஸு. nifty வந்து எப்படி வீக்லி க்ளோசிங்கு, ஓஐ டேட்டா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓஐ டேட்டா வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் முடிஞ்சது இருபத்தி ஐயாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் முடிஞ்சது. ஓவரால் சப்போர்ட் அந்த இடத்துல பில்ட் ஆகிருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக பில்ட் ஆயிருக்கு. சொல்லிக்கிற அளவுக்கு ஓஐ டேட்டா இல்லை. மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே பில்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். Sensex உம் எக்ஸ்பைரி இருக்குது, பேங்க் nifty யும் எக்ஸ்பைரி இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேங்க் nifty யும் வந்து நியரஸ்ட்டாக எங்கேயுமே ஓஐ டேட்டா பில்ட் ஆகலை. ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறில் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஐம்பத்தெட்டாயிரம் அப்படிங்கிற லெவல் ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. நியரஸ்ட்டாக எங்கேயுமே ஓஐ டேட்டா வந்து பில்ட் ஆகலை. Sensex Sensex உம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி இரநூறுல முடிஞ்சிருக்கு. எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஈக்குவலாக பில்ட் ஆயிருக்கு. எண்பத்தையாயிரம் எண்பத்தி நாலாயிரம் இந்த ரேஞ்சில் மார்க்கெட் வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்குது. சரிங்களா? ஓவரால் மார்க்கெட் வந்து ரன் ஆகும்போது மார்க்கெட் வந்து எப்படி மூவ்மெண்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு தகுந்தாற் போல் ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? Nifty வந்து சப்போர்ட் ஜோனில் தான் நின்றுக்கிட்டு இருக்குது. ஓவரால் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand seven hundred அப்படிங்கிற ரேஞ்சு, அந்த ரேஞ்சில் தான் சப்போர்ட் எடுத்திருக்கு. இமிடியேட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா நைன் ஹண்ட்ரட், அதற்கும் மேலே வந்துச்சுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓவரால் சப்போர்ட் வந்து Nifty க்கு வந்து twenty five thousand five hundred அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? Sensex உக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா eighty four thousand three hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இமீடியட்டாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா eighty four thousand six hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கு மேலே வந்தால் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டி த்ரீ தௌசண்ட்ங்கிறது ஓவரால் சப்போர்ட்டு. இமிடியேட் சப்போர்ட் வந்து eighty four thousand. Bank Nifty அப்படிங்கிற லெவலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா banknifty இப்போ சப்போர்ட் ஜோனில் தான் திரும்பி இருக்குது. Fifty seven thousand five hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து சப்போர்ட், அங்கே தான் வந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒன்ஸ் மேலே வந்துச்சு அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கு மேலே வந்துச்சுன்னா fifty eight thousand six hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இமிடியேட்டான சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா fifty seven thousand two hundred அப்படிங்கிறது ஒரு இமிடியேட்டான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதுதான் மார்க்கெட்டோட ஓவரால் டேட்டா. மார்க்கெட் வந்து புல்லிஸில் தான் இருக்குது. Monthly Expiry அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து ஒரு கன்சல்டேஷனில் இருந்துட்டு இந்த ஃபெட்டோட ரேட் டிசிஷனுக்கு அப்புறமும் அதே நேரத்தில் நம்மளோட ட்ரேட் டீல் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் அதற்கு தகுந்தாற் போல் ரியாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதனால் மார்க்கெட்டை வந்து நம்ம லோவில் இருக்கும்போது ஒரு Investment டுக்கான டைமிங்கை தான் பார்க்கணும். நம்ம மார்க்கெட் வந்து நல்ல சென்டிமெண்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்களும் ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். Investment பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதால் உங்களுக்கு என்ன யூஸ்னால் ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸும் ஒரு சில கிளாஸஸும் அக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு இந்த ஃப்ரீ கிளாஸஸ்க்கான அக்சஸ் வந்து வாங்கிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.